அக்கா எனக்கு கொஞ்ச நேரம் ரிமோட் தாக்கா, நானும் கொஞ்ச நேரம் டிவி பார்க்குறேன். தரமாட்டேன். இப்போ நான் மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? டிவி தானே பார்த்துட்டு இருக்கேன். நான் எந்த சேனல் வச்சிருக்கிறேனோ அதே சேனல் தான் நீயும் பார்க்கணும். பேசாம உட்காந்து பாரு. ச்சே, நமக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோ தெரியல. இந்த வீட்டில் நமக்கு ஒரு நிம்மதி, ஒரு ரிமோட் கூட நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. அண்ணா எனக்கு கொஞ்சம் அந்த செல்போன் தாயேன். அதெல்லாம் காமிக்க முடியாது. இந்த வீட்டில் ஃபோன் எனக்கு தான் வாங்கி கொடுத்துருக்காங்க, உனக்கு எதுக்கு? ஆனா கொஞ்ச நேரம் கொடுண்ணா, நான் கொஞ்ச நேரம் கேம் மட்டும் விளையாடிட்டு தரேன். ஐயோ, இவகிட்ட ஃபோனை கொடுத்தோம்னா நம்ம கேர்ள் ஃப்ரெண்ட் ஃபோட்டோ வச்சிருக்கிறத பார்த்துட்டு அம்மாட்ட போய் அம்மா அவ இவ ஃபோனோ ஃபோட்டோ வச்சிருக்கா அவ ஃபோட்டோ வச்சிருக்கான்னு அப்படியே பத்தி விட்டுருவாளே. அப்புறம் அம்மாட்ட நம்ம தான் மாட்டுவோம். பேசாம ஃபோன் இல்லைன்னு துரத்தி விட்டுருவோம். ஃபோனும் கிடையாது ஒன்றும் கிடையாது, போ போய் விளையாடு போ. எனக்கு மட்டும் இந்த வீட்டில் ரிமோட்டும் தர மாட்டீங்க, செல்போனும் தர மாட்டீங்க, அப்புறம் நான் என்னதான் பண்றதா? எம்மா எம்மா இங்க வாமா.
ஏண்டி என்னடி எதுக்குடி கூப்பிட்ட? இப்போ நீயே வந்து கறி வைப்ப? ஒருத்தையும் ஒரு வேலையும் செய்ய மாட்டாளுக, ஓயாம சண்டை போட்டு என்னையவே கூப்பிட்டுட்டு இருப்பாளுக. என்னடி இப்போ?
எம்மா இந்த அக்கா எனக்கு ரிமோட் தர மாட்டாராமா, இந்த அண்ணன் எனக்கு போன் தர மாட்டேங்கிறாமா, அப்புறம் நான் என்னதாம்மா பண்றது? எம்மா எனக்கும் விளையாடுறதுக்கு ஒரு புது போன் வேணுமா, போன் வாங்கி கொடுமா.
ஃபோனும் கிடையாது ஒன்றும் கிடையாது, போய் இருக்கிற வேலையை பாருங்கடி.
இந்த அம்மைக்கு என் மேல பாசமே இல்ல. பாத்தியா பூமாரி, அம்மா என்ன சொல்லிட்டு போறான்னு? நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது உன்னை நாங்க தவிட்டுக்கு தான் வாங்கிட்டு வந்தோம், அதனாலதான் அம்மாக்கு உன் மேல பாசமே இல்ல. பாத்தியா, எங்க மேலதான் நல்லா பாசமா இருப்பாங்க. டேய் இல்லடா அஜய், அம்மா அவளை தவிட்டுக்கெல்லாம் வாங்கல, குப்பை தொட்டி பக்கத்துல இருந்தே எடுத்துட்டு வந்தாங்க. குப்பை தொட்டியா? டேய் அஜய், நம்ம சொன்னதை அவ நம்பிட்டா. ஆமாக்கா, கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். ஏய் யார் நீ? அழாத பூமாரி, நான் தான் உன் மனசாட்சி. ஏ மனசாட்சின்னு சொல்ற, உனக்கு ஒரு புது துணி கிடையாதா? ஏன் நீயும் பழைய துணியை போட்டுட்டு வந்திருக்க? என்ன மனசாட்சி நீ? ஹம், ஏதோ அழுகுறாளேன்னு சமாதானப்படுத்த வந்தா நம்மளவே இப்படி டேமேஜ் பண்றா. மனசாட்சியை விட்டு வைக்க மாட்டா போல இருக்கு. சரி பூமாரி, எதுக்கு இப்ப அழுகுற? எங்க அம்மா என்னைய தவிட்டுக்கு தான் வாங்கினாலாம். உன்னையவாது உங்க அம்மா பெத்தாளா இல்ல தவிட்டுக்கு தான் வாங்கினாளா? உனக்கு அது தெரியுமா? இல்ல பூமாரி, நான் உன் மனசாட்சி தானே, எனக்கு எல்லாம் தெரியும். நானும் உன்னை மாதிரியே தானே இருக்கேன். அம்மா உன்னை தவிட்டுக்கெல்லாம் வாங்கல, அம்மா தான் உன்னை பெத்தா. அவங்க சும்மா சொல்றாங்க.
இல்ல, நீ பொய் சொல்ற. எங்க அண்ணனும் அக்காவும் அப்படிதான் சொன்னாங்க. அதானே மனசாட்சி சொல்றத எவனாவது நம்பினாதான் ஆகும். பூமாரி, நீ வேணா அம்மா கிட்ட போய் கேளு, அப்ப உனக்கு உண்மை தெரியும். அம்மா வந்து என் மேல பாசமே இல்ல, இப்பதான் திட்டிட்டு போனா. உண்மையாவே என்னை தவிட்டுக்கு தான் வாங்கியிருக்காங்க, நீ பொய் சொல்ற. இல்ல பூமாரி, அம்மாக்கு உன் மேல பாசம் அதிகம், நீ வேணா போய் கேட்டு பாரு. சரி, நான் போய் அம்மா கிட்ட கேக்குறேன், நீயும் கூட வா. விளங்கிரும். இல்ல பூமாரி, நான் உன் மனசாட்சி தானே, நான் எப்பவும் உன் கூட தான் இருப்பேன். நீ முன்னாடி போய் கேளு, நான் பின்னாடியே வரேன். ம், மனசாட்சி காணாம போயிட்டு. ம், மனசாட்சி எப்படி வந்துச்சுன்னு தெரியல, எப்படி போச்சுன்னு தெரியல, டக்குன்னு காணாம போயிடுச்சு. சரி, அது சொன்ன மாதிரியே அம்மா கிட்ட போய் கேட்போம். அம்மா.
அடி ஏண்டி நீ இன்னும் அழுகி நிறுத்தலையே, நீ ஏண்டி அழுகுற இப்ப?
அம்மா, நீ என்ன டவுட்டுக்கு தான் வாங்குனியா?
யார் உனக்கு அப்படி சொன்னா?
அண்ணனும் அக்காவும் தான் அப்படி சொல்லிட்டு இருந்தாவ.
ஐயோ, நீ என் தங்க கட்டி இல்லை. நான் போய் உன்னை போய் தவிட்டுக்கு வாங்கிட்டு வருவேனா? நான் பெத்த மவமா நீ, என் செல்ல குட்டி நீ, நான் தான் உன்னை பெத்தேன். அவளுக சும்மா சொல்கிறாளுக, நீ அதையெல்லாம் நம்பாத, சரியா?
அப்புறம் ஏன் இந்த அண்ணனும் அக்காவும் அப்படி சொன்னாங்க?
அது சும்மா விளையாட்டுக்கு சொல்லியிருப்பாங்க. வாடி என் செல்ல குட்டி, வாடி, நீ என் தங்க பிள்ளடி, நீ ரொம்ப அறிவான குழந்தை இல்லை, அதனால சும்மா அவளுக்கு உன்னை அழுகு விட்டு வேடிக்கை பார்த்துருப்பாள. நீ அதெல்லாம் நம்பாத என்ன? நீ என் மூணாவது அறிவான செல்ல பிள்ளை நீ, நீ அதெல்லாம் நம்பாத, அழுகாத என்ன?
இதே மாதிரியே உங்களையும் தவிட்டுக்கு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு சின்ன வயசுல உங்களை அழுக விட்டு கலாய்ச்சிருக்காங்களா? அப்படி யாராவது கலாய்ச்சிருந்தா நீங்க இந்த கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.